வண்டி வெளியில போட்டு டாடா செல்லு போட்டு வெயிட் பண்ணுங்க.
கடைசி 5 நிமிடம்.
மேலும் சிறப்பு பரிசாக வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில பொருளாளர் சிவகங்கை நகர் மயில் தேவர் அவர்கள் சார்பாக 501.
அப்போ வீரர்களுக்கு அன்பான வேண்டும். இண்டிவிஜுவல் யாரும் காலில் முட்டிடக்கூடாது, மாட்டு மேல யாரும் நம்பிடக்கூடாது. ஒரு ஆள் வாழை பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் ஒரு ஆள் பிடிங்க. சீரியர்கள் கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. எங்க காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். போட்டியா இல்லையா போட்டி எங்க சீரியர்கள் கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
மேலும் சிறப்பு பரிசாக முன்னாள் மாடுபிடி வீரர் கீழையூர் டொங்கான் பேரன் கள்ளப்பட்டி வெற்றி அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
ஆதனை சிறப்பு பரிசுகளையும்
அப்ப சப்ஸ்டியூட் கம்ப்யூட்டர் பேசாம இருங்க. சப்ஸ்டியூட் சத்தம் போடாதீங்க, ட்ரம் கிட்ட உட்கார்ந்துருக்க பாருங்க.
அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறவனா அப்படியே உட்காந்துருங்கண்ணே. அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறீங்களா, அப்படியே உட்காந்துருங்க கொஞ்சம்.
Time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி கவியரசன் அவர்களது அரசன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில எப்படி மடங்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
பூங்குன்றம் நாடு கடப்பன் குழு SMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். களம் கண்டு கொண்டிருக்கின்ற பூங்குன்றம் நாடு கடப்பன் குழு SMK நண்பர்களுக்கு இதுதான் முதல் களம் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். அறிமுக களம் முதல் களம். பூங்குன்றம் நாடு கடப்பன் குழு SMK நண்பர்களுக்கு இதுதான் முதல் களம் என்பதை கடப்பன் குழு பூங்குன்றம் நாடு கடப்பன் குழு SMK நண்பர்களுக்கு அறிமுக களம் என்று இதுதான் முதல் களம் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த 9 நண்பர்களா, அறிவு மிக்க 9 நண்பர்களா, 9 கல்லூரி நண்பர்களா, கருமை நிற நாயகனா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில பொருளாளர் சிவகங்கை நகர் மயில் தேவர் அவர்கள் சார்பாக 101 சிறப்பு பரிசு. வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில பொருளாளர் சிவகங்கை நகர் மயில் தேவர் அவர்கள் சார்பாக 101 சிறப்பு பரிசு. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை இந்த மாட்டிற்கு மேலாக காளையார் கோவில் மண்ணின் மைந்தர் ருக்மணி அம்மாள் காளையுடைய உரிமையாளர் திரு சிவா அவர்கள் சார்பாக 201. மேலவளவு மாயி தேவர் சார்பாக 201. சிவகங்கை நகர் வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில பொருளாளர் மயில் தேவர் அவர்கள் சார்பாக 101 சிறப்பு பரிசு. அப்போ மேம்பாலத்துக்கு மேல இருக்கிறவங்களை கீழே வந்திருக்கப்ப, மேம்பாலத்துக்கு மேல இருக்கிறவங்க கீழே வந்திருக்கா. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை நகர் வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில பொருளாளர் மயில் தேவர் அவர்கள் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. அப்போ வாடிவாசல் நிற்கிறாங்க அண்ணே கட்டாணிப்பட்டி சக்தி அண்ணன், அவங்களை விடுங்க, உள்ள விடுங்க. கட்டாணிப்பட்டி சக்தி அண்ணன் வெளியில நிற்கிறாங்க, அவங்களை உள்ள விடுங்க. மேலும் சிறப்பு பரிசாக ஆண்டிச்சி ஊரணி சூசை அருள் அவர்கள் சார்பாக 201. முன்னாள் இந்திய ராணுவம் ஆண்டிச்சி ஊரணி சூசை அருள் சார்பாக 201 சிறப்பு பரிசு. வெள்ளலூர் நாடு வல்லவர் குல அணி தலைவர் தினேஷ் வானப்பு. வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு அணி தலைவர் தினேஷ் அவர்களை விழாமேடை நோக்கி அழைக்கப்படுகிறார்கள். கட்டாணிப்பட்டி சக்தி அண்ணன் அவர்களை விழா குழுவின் சார்பாக விழாமேடை நோக்கி அழைக்கப்படுகிறார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில பொருளாளர் சிவகங்கை நகர் மயில் தேவர் அவர்கள் சார்பாக 501. மேலும் சிறப்பு பரிசாக ஆண்டிச்சி ஊரணி முன்னாள் இந்திய ராணுவம் சூசை அருள் சார்பாக 201. காளையார் கோவில் ருக்மணி அம்மாள் காளையுடைய உரிமையாளர் சிவா அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் சிறப்பு பரிசாக மருதிருவர் சேவை இந்த பூமிக்கு தேவை நற்பணி மன்றத்தின் சார்பாக 201. மருதிருவர் சேவை இந்த பூமிக்கு தேவை நற்பணி மன்றத்தின் சார்பாக 201 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக SVG Anjampadai Kuwait
சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த 9.
சிறப்பான காளையா. மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. வெள்ளலூர் நாடு CTN Tirupati தேவர் காளையுடைய உரிமையாளர் தினேஷ் அவர்கள் திருப்பதி அவர்களை விழாவில் நோக்கி அழைக்கப்படுகிறார்கள். வாடிவாசல் அணிந்திருப்ப CTN Tirupati தேவர் காளையுடைய உரிமையாளர் அவர்களை விழாவில் நோக்கி அழைக்கப்படுகிறார்கள். வாடிவாசல் அணிந்திருப்ப.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவந்த மண்ணிற்கு சொந்த காரர்கள் சிங்கம்புணரிக்கு அருகாமையில் இருக்கின்ற மருதிப்பட்டி கவி அரசன் அவரது அரசன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு பூங்குன்ற நாடு கடம்பன் குழு SMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா, இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு கள்ளப்பட்டி KPSR Panaiyur ஐயன் துணையோடு அட்டப்பட்டி கோபி அவரது காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை நகர் பாப் துணையோடு SPG Anjampadai தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற பணக்கரை PR Somu Servai அவரது காலை, சோமு சேர்வை அவரது வெற்றி வெள்ளையன் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக தொழில் அதிபர் புகழேந்தி சார்பாக பாகை வால்கோட்டை நாடு SSC Karukalakudi நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த 9 நண்பர்களா, அறிவு மிக்க 9 நண்பர்களா, 9 கல்லூரி நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை எங்களது அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை கொண்டிருக்கின்றார் VO திரு சுரேஷ் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு எங்களது அழைப்பை ஏற்று வருகை கொண்டிருக்கின்றார் கிராம நிர்வாக அலுவலர் திரு சுரேஷ் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். விழா குழுவின் சார்பாக பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். சீனியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் மதுரை மாவட்டம் கீழையூர் டொங்கான் பேரன் அன்பு சகோதரர் வெற்றி பெற்ற சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக மேலவளவு மாலித்தேவர் சார்பாக 201, ஆண்டிச்சி ஊரணி முன்னாள் இந்திய ராணுவம் சூசை அருள் சார்பாக 201, வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில பொருளாளர் சிவகங்கை நகர் மயில் தேவர் அவர்கள் சார்பாக 501. எங்கள் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பை ஏற்று சிறப்போடு வருகின்றிருக்கின்ற கிராம நிர்வாக அலுவலர் திரு சுரேஷ் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் அம்மன் ஐயன் கருப்பன் துணையோடு சேரும் சிறுகுடி நாடு இணைந்த செல்வங்கள் மற்றும் கீழையூர் டொங்கான் வேலன் சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு வாய்ந்த 9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க 9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா,
கருமை நிற நாயகனா ஐயா என்ற வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மருதிப்பட்டி கவியரசன் அவரது காலை. அந்த காலைகளை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பூங்குன்றம் நாடு கடம்பன்குளம் SMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மருந்துவின் சேவை இந்த பூமிக்கு தேவை என்று 201 சிறப்பு பரிசு. மேலும் காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு கல்லம்பட்டி KPSR Panaiyur ஐயன் துணையோடு அட்டப்பட்டி கோபி அவரது காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் அப்போ சப்ஜூர் பேசாம இருக்க, சத்தம் போடக்கூடாது. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு கல்லம்பட்டி KPSR Panaiyur ஐயன் துணையோடு அட்டப்பட்டி கோபி அவரது காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத அன்பு சகோதரர் பாப் துணையோடு SPG அஞ்சாமணி. அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிறியதொரு மாற்றம். சிவகங்கை மாவட்டம் ஆவாரங்காடு எஸ் மாரி அம்பலம் அவரது காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாண்டி துணையுடன் அலங்காநல்லூர் KDP நண்பர்கள் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சீரியடிகள் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே அப்போ மாட்டு மேல குதிக்கக்கூடாது.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மாவட்டம் மருதிப்பட்டி கவியரசன் அவரது அரசன் காளை. அந்த காளையை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு பூங்குன்றம் நாடு கடம்பன் குழு SMK நண்பர்கள் அறிமுக வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
வீரர்கள் வீரர்கள் சிறப்பு வாய்ந்த 9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தால் சூடிய வட கயிறு உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி,
ஏன் திமிருக்கு நீயே திமிரல் ஆடுகின்ற காலையா,
காலை எர்களா என பொறுத்திருந்து வாழ்வோ.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஓக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இல்லான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா, இல்லை அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு எஸ் கல்லம்பட்டி KPS Siddharth சார்பாக பனையூர் ஐயன் துணையோடு அட்டப்பட்டி கோபி அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை நகர் பாப்பு துணையோடு SVG Anjapadi தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மருதுவின் சேவை இந்த பூமிக்கு தேவை நற்பணி மன்றத்தின் சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது கோழைத்தனம். வீரம் வெள்ளாருக்கு இக்களமில்லை, வெற்றி பெறாருக்கு எக்களமும் எக்களமும் இல்லை. இதில் வீரம் இல்லா நெஞ்சம் பயந்தோறும், வெற்றி இல்லா நெஞ்சம் துணிந்தாடும். இதில் வீரமும் விவேகமும் ஒரு சேர வெற்றி தொகையை பெறுவதற்கு வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். கடைசி 5 நிமிடம்.
மேலும் சிறப்பு பரிசாக வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில பொருளாளர் சிவகங்கை நகர் மயில் தேவர் அவர்கள் சார்பாக 501.
அப்போ வீரர்களுக்கு அன்பான வேண்டும். இண்டிவிஜுவல் யாரும் காலில் முட்டிடக்கூடாது, மாட்டு மேல யாரும் நம்பிடக்கூடாது. ஒரு ஆள் வாழை பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் ஒரு ஆள் பிடிங்க. சீரியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்க. எங்க காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். போட்டியில இல்லையா போட்டி எங்கப்பா சீக்கிரம் கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
மேலும் சிறப்பு பரிசாக முன்னாள் மாடுபிடி வீரர் கீழையூர் டொங்கான் பேரன் கள்ளப்பட்டி வெற்றி அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
ஆதனை சிறப்பு பரிசுகளையும்
அப்ப சப்சூடு கம்ப்யூட்டர் பேசாம இருங்க. சப்சூடு சத்தம் போடாதீங்க, ட்ரம் கிட்ட உட்கார்ந்துருக்க பாருங்க.
விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மஞ்சள் நிற பொட்டி வைத்து மல்லிகை சூடி வட்ட நல்ல பொட்டலிலே களமாடும் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை அந்த சேரும்
லாஸ்ட் ஃபார் 4 நிமிஷம், கடைசி 4 நிமிடம்.
பூங்குன்றம் நாடு கடப்பன்குழு SMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு கள்ளம்பட்டி KPS Siddharth சார்பாக பனையூர் ஐயன் துணையோடு அட்டப்பட்டி கோபி அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை நகர் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத பாத் துணையோடு SVG Anjamalai. அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே சிறியதொரு மாற்றம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு வாய்ந்த 9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க 9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. லாஸ்ட் ஃபார் 3 நிமிஷம், கடைசி 3 நிமிடம், 3 நிமிடம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு ஒற்றை காளையா 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் சேரும்.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி கவியரசன் அவரது அரசன் காலை. அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் அறிமுக களத்திலே மிக சிறப்பான கொண்டிருக்கின்ற வீரர்கள் பூங்குன்றம் நாடு கடம்பன் எஸ் கடப்பங்குளம் SMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். லாஸ்ட் பார் 2 நிமிஷம், கடைசி 2 நிமிடம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே சிறியதொரு மாற்றம். சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு சாலூர் செல்லமுத்து அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக பையூர் NNK Navani துணையோடு சங்கராபுரம் பேச்சியம்மன் கூட. அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் மாட்டு மேல தப்பக்கூடாது. அதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு கல்லம்பட்டி KPS Siddharth சார்பாக பனையூர் ஐயன் துணையோடு அட்டப்பட்டி கோபியமனது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாம் துணையோடு SVG Annamalai. அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை.
கடைசி ஒரு நிமிடம், லாஸ்ட் பார் ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம். சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசின் தொகையினையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி கவியரசன் அவரது அரசன் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரிக்கு அருகாமையில் இருக்கின்ற மருதிப்பட்டி கவியரசன் அவரது அரசன் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
சிறப்பாக விளையாடிய பூங்குன்றம் நாடு கடம்பன்குழு SM.
இறுதி வரை.